கள்ளக்குறிச்சி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் பள்ளி ஆசிரியர்கள் பாலியல் தொல்லை தருவதாக மாணவிகள் புகார்களை அடுக்கியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே வடசெட்டியந்தல் கிராமத்தை சேர்ந்தவர் ஜம்புலிங்கம். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரான இவர் அதே கிராமத்தை சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவியை காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதை நேரில் பார்த்து அதிர்ச்சியடைந்த சிறுமியின் பெற்றோர் திருக்கோவிலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஜம்புலிங்கம் மீது புகார் அளித்தனர். இதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்து காவலூர் மலைரெட்டியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருபவர் பிரபு. ஊத்தங்கரையை சேர்ந்த இவர் கடந்த 21ஆம் தேதியன்று கம்ப்யூட்டர் தேர்வின் போது 7ஆம் வகுப்பு மாணவிகளை 6 பேரை அழைத்து அவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். இதுகுறித்து மாணவிகள் உதவி மையம் 1098 என்ற எண்ணுக்கு புகார் தெரிவித்ததைத் தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் மேத்யூ என்பவர் முயற்சியின் பேரில் வாணியம்பாடி நகர காவல் நிலைய பொறுப்பு ஆய்வாளர் அன்பரசி தலைமையிலான போலீசார் நடவடிக்கையில் இறங்கினர். இருவேறு சம்பவங்களிலும் பள்ளி ஆசிரியர்களை சிறுமிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சம்பவம் மக்களை பதற்றமடைய வைத்துள்ளது. இந்நிலையில் ஆங்கில ஆசிரியர் பிரபு அதிரடியாக கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஜம்புலிங்கத்தை கைது செய்யுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.